வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று திராவிட முன்னேற்றக் கழகத்தில் நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்த தம்பிமார்கள் இணைந்திருக்கக்கூடிய செய்திகள் பரபரப்பாக பேசப்படுகின்றன. முதன் முதலாக நாம் தமிழர் இயக்கத்தில் இருந்து ஒரு பெரும்பாலான தொண்டர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணையப் போகிறார்கள் என்கின்ற செய்தியை பதிவிட்டது எங்களுடைய வலையொலிதான். காரணம், அதை குறித்து மிக தெளிவான ஒரு விளக்கத்தையே அந்த காணொலியில் நான் குறிப்பிட்டிருந்தேன். நாங்கள் குறிப்பிட்டதற்கு இணங்க தற்பொழுது ராஜீவ்காந்தி அவர்களுடைய ஏற்பாட்டில் நாம் தமிழர் இயக்கத்தின் மாவட்ட செயலாளர்கள் உட்பட பலர் இப்பொழுது விலகி திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்திருக்கிறார்கள். இது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். எப்பொழுதுமே எதிராக ஒருவர் உருவாகக்கூடிய சூழலில் அவரை எதிர்ப்பதற்கான களம் இல்லாத ஒரு நிலை ஏற்படுகின்ற அந்த சூழலில் அவரை சார்ந்து இருக்கக்கூடியவர்களை உடைத்து வெளியேற்றி அவர்களை தங்கள் பக்கம் திருப்புவதற்கான ஒரு களத்தை எடுப்பது அரசியல் சூத்திரம். அந்த சூத்திரத்தை தான் இப்பொழுது திராவிட முன்னேற்றக் கழகம் செய்திருக்கிறது. இது ஆரம்பம் என்று தான் குறிப்பிடுகின்றார்கள். நாம் தமிழர் இயக்கத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளர்கள் கூட பலர் திராவிட முன்னேற்றக் கழகத்தை நோக்கி திரும்புவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் சீமான் அவர்கள் இதை குறித்து எந்தவித கவலையும் கொள்ளாமல் தன்னுடைய பயணத்தை அவர் வரையறுத்து கொண்டு அவர் பயணித்து கொண்டிருக்கிறார் என்கின்ற ஒரு செய்தியை பார்க்க முடிகிறது. தன்னை சுற்றி அலையலையாய் எழும்பிக் கொண்டிருக்கக்கூடிய எதிர்ப்புகள், அந்த எதிர்ப்புகளிலிருந்து தான் எப்படி மீண்டு வர முடியும் என்கின்ற எண்ணப்பாடுகளை எல்லாம் அவர் சிந்திக்காமல் எடுத்து பயணிக்கக்கூடிய அந்த நிலைப்பாட்டை மிக தெளிவாக எடுத்துக்கொண்டு பயணிக்கின்றார். தற்பொழுது தேசிய தலைவர் அவர்களுடைய அண்ணன் மகன் நாம் தமிழர் இயக்கத்தின் சீமான் அவர்களை மையப்படுத்தி கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்கின்றார். எங்களுடைய சித்தப்பா அவர்களுடைய பெயரை எடுத்து அதன் மூலம் தன்னை விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சீமான் அவர்களுக்கும் எங்களுடைய சித்தப்பா அவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. எங்களுடைய சித்தப்பா அவர்களுடைய பெயரை உபயோகப்படுத்துவதற்கு சீமான் அவர்களுக்கு தகுதி இல்லை என்ற ஒரு கருத்தை கார்த்திக் மனோகரன் அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார். இந்த பதிவு ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியது என்றுதான் நம்மால் கணிக்க முடிகின்றது. காரணம், கார்த்திக் மனோகரன் குறிப்பிடுகிறார் என்கின்ற பொழுது தேசிய தலைவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்றுதான் ஊடகங்கள் அடையாளப்படுத்துகின்றது. ஆனால் சீமான் அவர்களிடம் இதை குறித்த ஒரு கேள்வி எடுத்து வைக்கப்படுகின்றது. அப்படி கேள்வி எடுத்து வைக்கக்கூடிய சூழலில் மிக தெளிவாக சீமான் அவர்கள் குறிப்பிட்டார், அவன் யார் தேசிய தலைவருடைய பெயரை சொல்வதற்கூடாது என்று சொல்வதற்கு, தேசிய தலைவருடைய பெயரை யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். அவர் ஒரு சிலருக்கு அண்ணனாக இருக்கிறார், ஒரு சிலருக்கு தம்பியாக இருக்கிறார், ஒரு சிலருக்கு மாமாவாக இருக்கிறார், ஒரு சிலருக்கு அவர் தெய்வமாக இருக்கிறார், ஒரு சிலருக்கு அவர் தலைவராக இருக்கிறார். ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் வாழக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் அவர் ஒருவர் மட்டும்தான் தலைவர் என்று அடையாளப்படுத்தப்படுகிறார் என்று சீமான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஒருபுறம் பல பிரச்சனைகளையும் பல சர்ச்சைகளையும் கிளப்பிக் கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழலில்தான் சீமான் அவர்களை மையப்படுத்தி அடுத்தடுத்து வருகின்ற செய்திகள் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றன. காரணம், இப்பொழுது கார்த்திக் மனோகரனுடைய எதிர்ப்பு இது ஒரு லகுவான எதிர்ப்பா என்றால் இதன் பின்னணியில் சுபவி அவர்கள் இருக்கிறார்கள் என்றுதான் சொல்கின்றார்கள். சுபவீரின் தூண்டுதலின் காரணமாகத்தான் கார்த்திக் மனோகரன் இதுபோன்ற கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார் என்கின்ற செய்திகளை பலர் எடுத்து வைக்கின்றார்கள். கார்த்திக் மனோகரனை பொறுத்த மட்டில் அவர் பல விடயங்களில் ஒரு எதிர்மறையான கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். முன்பு கூட தேசிய தலைமையின் இருப்பை குறித்த செய்திகள் வந்தபொழுது அவசர அவசரமாக தேசிய தலைமைக்கு மெழுகுவர்த்தி கொளுத்தி தன்னை ஒரு தேசிய தலைமைக்கு தான் ஒரு குறிப்பிட்ட ஒரு களத்தை நிறைவேற்றி விட்டதாக வெளியே பறைசாற்றி கொண்டிருந்தவர்தான் கார்த்திக் மனோகரன். இதனால் கார்த்திக் மனோகரனுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டதுண்டு. காரணம், தமிழ் மக்கள் மத்தியிலே எல்லோருமே வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைமைதான் தேசிய தலைமை. அவருக்கு மெழுகுவர்த்தி கொடுத்துவதும் அவர் இல்லை என்று சொல்வதற்கு முனைப்பு காட்டுவதும் கார்த்திக் மனோகரன் எடுத்ததின் பின்னணியில் என்ன இருக்கிறது என்ற கேள்விகள் அப்பொழுது பரவலாகவே பேசப்பட்டது. இன்னும் ஒருபடி மேலே போய் கார்த்திக் மனோகரன் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கல்லூரி, அந்த பள்ளிக்கூடத்தில் சிங்கள கொடியும் சிங்கள அந்த நாட்டை சார்ந்த அடையாளத்தையும் பதிவு செய்து அவர் அங்கு பல செயல்முறைகளை செய்து கொண்டிருக்கிறார் என்கின்ற விமர்சனமும் வைக்கப்பட்டதுண்டு. அதுபோல இயக்கத்தை சார்ந்தவர்களையும் இயக்கத்தின் மீதும் கடுமையான விமர்சனங்களை வைத்தவர்களில் கார்த்திக் மனோகரனும் ஒருவர் என்கின்ற குற்றச்சாட்டுகள் அப்பொழுதே பரவலாக பேசப்பட்டதுண்டு. எனவே கார்த்திக் மனோகரன் ஒவ்வொரு கட்டங்களிலும் சர்ச்சையான கருத்துக்களை பதிவிட்டு அதை தான் சார்ந்து அதற்கான ஒரு விளக்கங்களை கொடுத்து அந்த சர்ச்சையான கருத்துக்கள் மூலம் தன்னை அவர் அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்றுதான் நம்மால் பார்க்க முடிகின்றது. இப்பொழுதும் ஏறக்குறைய நாம் தமிழர் இயக்கத்திற்கு எதிராக அவர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து அவர் தன்னை ஒரு கோணத்தில் விளம்பரப்படுத்தி இருக்கிறார் என்றுதான் கணிக்க முடிகின்றது. காரணம், இன்றைய சூழலில் நாங்கள் தமிழகத்தை எடுத்துக்கொள்வீர்கள் என்றால் தமிழகத்திலே இருவேறு கருத்துகள் பரவலாகவே பேசப்படுகின்றன. ஒன்று, நாம் தமிழர் இயக்கம் தமிழ் தேசியத்தை பேசிக்கொண்டு பயணிக்கக்கூடிய காரணத்தினால் தமிழ் தேசியத்தையும் தமிழையும் நேசித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களை கடுமையான விமர்சனத்திற்குள் உட்படுத்துவதற்கான ஒரு கோணத்தை திராவிட கட்சிகளை சார்ந்தவர்கள் எடுத்திருக்கிறார்கள். இது அவர்கள் மீது குற்றம் இல்லை. காரணம், தங்களுக்கு எதிராக ஒரு கருத்தியலை கொண்டு வந்து தங்களுடைய கருத்தியலை உடைப்பதற்கு வேறு ஒரு சில கருத்தியலோடு இணைந்து கொண்டு ஒரு சிலர் பயணிக்கிறார்கள் என்கின்ற அடிப்படையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்ற கோணத்தில் இதுவரை தாங்கள் பேசிய தமிழ் தேசியத்தையும் தமிழ் சார்ந்த விடயங்களையும் எதிர்த்து கருத்துக்களை பதிவிடக்கூடிய ஒரு களத்தை திராவிட கட்சிகள் எடுத்திருக்கின்றன. இந்த அதே வேளையில் திராவிட கட்சிகளை எதிர்த்து பேசக்கூடிய களத்தை தமிழ் தேசியத்தை மையப்படுத்தியவர்கள் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த இருவருமே கருப்பொருளாக எடுத்திருக்கக்கூடியது தேசிய தலைமைதான். தேசிய தலைமைக்கு ஆதரவாக செயல்படுகிறவர்கள் இவர்கள் என்கின்ற கோணத்தை வைக்கின்ற பொழுது, நாங்கள் முன்பிலிருந்தே தேசிய தலைமைக்கு ஆதரவாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், இவர்கள் யார் இப்பொழுது தேசிய தலைமையை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிடுவது என்கின்ற கோணத்தில் இந்த கருத்து மோதல் ஆரம்பித்தது. இப்பொழுது தேசிய தலைமை ஒருமையில் அழைக்கக்கூடிய ஒரு களத்தை கருத்து மோதலின் காரணமாக ஒரு பிரிவினர் எடுத்திருக்கக்கூடிய சம்பவங்களை பார்க்க முடிகின்றது. அவர்கள் நடத்துகின்ற வலையொலிகள், அவர்கள் பேசுகின்ற கருத்தியல்கள், அவர்களால் சொல்லப்படுகின்ற தகவல்கள், இவைகள் அனைத்திலுமே தேசிய தலைமையை ஒருமையில் அவர்கள் இகழ்ந்து பேசக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இன்னொரு புறம் நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்தவர்கள் அல்லது அவர்கள் சார்ந்த களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடியவர்கள் தேசிய தலைமைக்கு நாங்கள் தான் உரியவர்கள் என்று அடையாளப்படுத்துகின்றார்கள். ஆனால் தேசிய தலைமை உங்களைப் போல கருத்தியல் மோதல் என்கின்ற அடிப்படையில் இனத்திற்காக போராடியவர்களுக்கு எதிராக கருத்துக்களை சொன்னார்களா என்கின்ற கேள்விகளையும் ஒரு சிலர் எடுத்து வைத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே என்கின்ற கணக்கீட்டில் சீமான் அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் வேறு சில செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே டெல்லியில் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர்கள் தமிழ் சார்ந்த விடயங்களில் பல அதிரடி நடவடிக்கைகளை எடுப்பதற்கான ஒரு முயற்சிகளை எடுப்பார்கள் என்றும் அது தேர்தல் களத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்கின்ற கணிப்பும் எடுத்து வைக்கப்படுகின்றது. இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசியல் யுத்தத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் பார்த்து வேடிக்கை பேசுகின்றார்களா, வெந்து போய் நிற்கிறார்களா, நொந்து போய் நிற்கிறார்களா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.